அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சிந்திக்க சிறிது நேரம் என்கின்ற இந்த தொடரில் இது 8வது காணொளி இன்ஷா அல்லாஹ். என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப ரசிக்கக்கூடிய, எனக்கு ரொம்ப பிடிச்ச உறவுன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அப்போலேருந்து அப்புறம் காலேஜ் படிக்கும் பொழுது, ஒர்க் பண்ணக்கூடிய ஏரியாக்களில், அப்புறம் வெளியில் தாழ்வா வட்டாரங்களில், இப்படி எல்லா இடங்களிலும் நல்ல நட்புகள், நல்ல மக்கள் நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். என்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான சேஞ்சஸ்லாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த சேஞ்சஸ்லாம் என்னுடைய வாழ்க்கையில் சில கஷ்டமான பகுதி, நான் கவலைப்பட்ட நாட்கள் இருக்குது. அப்போல்லாம் வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் வந்து அதை சொல்லியிருக்கிறேன். சில நேரங்களில் நான் முடிவெடுக்க முடியாமல் திணறி இருக்கிறேன் சில விஷயங்களில். அதற்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து அந்த எந்த காரியங்களை நான் திணறணும் அந்த காரியங்களை முடிவெடுக்கிறதுக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. பொருளாதார நெருக்கடியில் இருந்திருக்கிறேன், சில நேரங்களில் தேவைகளோடு இருந்திருக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அதை புரிஞ்சிருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் ப்ளஸ் மைனஸில், என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து சந்தித்த சந்தோஷமான தருணங்களில் அல்லது நான் சந்தித்த துக்கமான தருணங்களில் நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் கூட இருந்திருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பெரிய பலம் தான் உண்மையிலேயே. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அழகான உறவு வந்து நல்ல நண்பர்கள். நல்ல நண்பர்களை நம்ம பெற்றுட்டோம்னா இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானது. இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் ரசித்து செய்வோம். ஏன்னா அவங்களுடைய தோழமை நம்மோடு இருக்கும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்கள வந்து இஸ்லாம் எப்படி பார்க்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இஸ்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு வலியுறுத்தி சொல்லுது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்கன்னா, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட கூட ஒழுங்காக நல்லா பழகணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, என்ன மாதிரியான ஃப்ரெண்ட்ஸை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இன்னைக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கும், நிறைய பேர் ட்ராக் மாறுறதுக்கும், கெட்ட பழக்கங்களை எடுத்துக்கொள்வதற்கும், அதுபோல் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிக்கிறதுலேருந்து, சிகரெட் பிடிக்கிறதுலேருந்து, சினிமாக்கு, மற்ற ஏனைய எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் எதெல்லாம் வெறுக்குதோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஏன் அப்படி செய்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இன்ட்ரெஸ்டில் தான் செய்வாங்க. ஏதோ ஒரு வகையில் ஃப்ரெண்ட்ஸோடு நான் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை பழகினேன், ஏதோ ஒரு வகையில் என்னோடய ஃப்ரெண்ட் எனக்கு இதை சொன்னான், அதனால நான் இதை செஞ்சேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க ஒருத்தவங்களை வந்து நல்ல மக்களாகவும் மாற்ற முடியும், நல்லவர்களாகவும் மாற்ற முடியும். அதே நேரத்தில் ரொம்ப மோசமான மக்களாகவும் மாற்ற முடியும். அதுக்கு அந்த ஒரு பவர் இருக்குது. அப்போ நாம் அந்த ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸுனாவே அதில் என்ன நல்லவன் கெட்டவன் இப்படிலாம் சொல்கிறாங்க. இப்போ அப்படி கிடையாது. இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவாகவே கெட்ட நண்பர்கள் நல்ல நண்பர்கள்னு பிரிச்சாங்க. கெட்ட நண்பர்களோடு நீங்கள் இருக்கிறது எந்த பிரயோஜனமும் இல்லை, நல்ல நண்பர்களோடு நீங்கள் இருங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல நண்பர்களை கெட்ட நண்பர்களை பிரிக்கிறான். நல்ல நண்பர்களோடு தான் நம்மளை இருக்க சொல்கிறான். நல்ல நட்புகளோடு நல்ல உறவுகளோடு பழக சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்களை தன்னுடைய தோழர்களாக சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட எப்படி பழகுனாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு வந்துட்டு என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. எப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆளை ஃப்ரெண்டை தேர்ந்தெடுத்தாங்க. எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கேரக்டர் என்னென்னலாம் நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அப்போ சுப்ஹானல்லாஹ், நாம ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி, அது போல சஹாபாக்கள் மாதிரி நல்ல பண்புகளை உடையவர்களை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸாக நம்ம தேர்ந்தெடுக்கணும். ரொம்ப அவசியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய ஃப்ரெண்டுடைய ஈமான், உன்னுடைய ஃப்ரெண்டுடைய கொள்கை, அவர் எதை நம்பிக்கை கொள்கிறாரோ, அவர் எந்த நம்பிக்கையில் இருக்கிறாரோ அந்த நம்பிக்கை உனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னாங்க. புரியுதா? சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு முக்கியமான விஷயம். உன்னுடைய ஃப்ரெண்டுடைய கொள்கையில தான் நீ இருக்கிற அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஃப்ரெண்ட்ஸ் நினைச்சேன்னா எதை வேணாலும் நம்ம கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நம்ம நல்ல ஃப்ரெண்டாக ஒரு மனிதனை நினைக்கும் பொழுது அவர் செய்ததெல்லாம் பிடிக்க ஆரம்பிக்கும் நமக்கு. அவரோடையே நம்ம இருப்போம். லேட்டரான் என்ன ஆகும்னா, அவர் பேசுகிற மாதிரி பேச ஆரம்பிப்போம், அவர் சிரிக்கிற மாதிரி சிரிக்க ஆரம்பிப்போம், அவர்களோடு பழகுவோம், அவங்களுடைய ஸ்லாங் நமக்கு ஒட்டிக்கும். அது மாதிரி அவங்களுடைய கொள்கை நமக்கு ஒட்டும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய மொழி, அவங்களுடைய மற்ற ஏனைய விஷயங்கள் எப்படி நமக்கு ஒட்டுதோ அது மாதிரி அவர்களுடைய கொள்கை நமக்கு ஒட்டிரும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதனால ஒரு முஸ்லீம் வந்து ஈமானை பாதுகாக்கணும்னா ஃப்ரெண்டு வேணும். அதே நேரத்தில் அந்த ஈமான் இழக்கிறதுக்கும் அதே ஃப்ரெண்டு காரணமாக வர்றாரு. அப்போது நாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கணும், ஈமான் உடையவர்களை தேர்ந்தெடுக்கணும், மறுமையில நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸாக நம்ம வச்சுக்கணும், அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களை நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கணும். இந்த உலகத்தில் சில நேரங்களில் மேபி இது வந்து நமக்கு என்ன, அது ஏன் இப்படி ஒரு குறிப்பிட்ட ஃப்ரெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். நாளைக்கு மறுமை நாளில் சில கூட்டங்கள் ஃப்ரெண்ட்ஸ்னாலேயே என்ன பண்ணும், நரகத்துக்கு போகும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஒருத்தவன் என்ன பண்ணுவான்னா மறுமை நாளில் கேள்வி கணக்கில் கையை பிசைஞ்சிட்டு நிற்பான். அவன் என்ன சொல்லுவான், யா வைலாத்தா லைத்தனி, எனக்கு வந்த கேடே, எனக்கு கேடு வந்துருச்சே, நான் கேவலமாக போயிட்டேனே, இப்படி அசிங்கமாக நிற்கிறேனே, அதற்கு காரணம் இவனை நான் இந்த ஃபுலானை நான் வந்து என்னுடைய ஹலீலாக, என்னுடைய ஃப்ரெண்டாக நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு அந்த நேரத்தில் புலம்புவானான். அந்த ஃப்ரெண்டு என்ன வழிகேட்டில் விட்டுட்டான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கக்கூடிய வழியில விட்டுட்டானே, நான் அவன் பின்னாடி போயிட்டேனே அப்படின்னு வருத்தப்படுவானா. எப்பொழுது? மறுமை நாள்ல. அப்படி வருத்தப்படக்கூடியவர்களாக நம்ம ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இப்பவே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸை சரியா தேர்ந்தெடுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துல யாரை நீங்க நேசிக்கிறீங்களோ அவர்களோட தான் மறுமையில இருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த உலகத்துல கஞ்சா அடிக்கக்கூடியவனை, இந்த உலகத்தில் மது பிரிவனாக இருக்கக்கூடியவனை, இந்த உலகத்தில் நடிகர்களுக்கு பின்னாடி போகக்கூடியவனை, இந்த உலகத்தில் கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கக்கூடியவனை, இந்த உலகத்தில் அநீதம் செய்யக்கூடியவனை நாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிட்டோம்னா அது மாதிரியான குரூப்போட தான் நாம் மறுமையில் இருப்போம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க சும்மா நம்ம சாதாரணமாக இருக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க நம்மளுடைய உள்ளத்தில் மிக முக்கியமான இடத்தை பிடிப்பாங்க, அப்படித்தானே? அப்போது மிக நாம் வந்து ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு அம்சமாக அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக நாம் ஆகணும்னாலும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வேணும். நம்ம வாழ்க்கையில் எல்லா சக்ஸஸையும் இழக்கணும்னாலும் அதே ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. அப்போ அதே ஃப்ரெண்ட்ஸு நான் சொல்கிறது வந்து கெட்ட நண்பர்கள். அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்போம். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்னப்பா செய்யலாம்? எனக்கு வர்றதெல்லாம் கெட்டதாக தான் வருது, நல்ல நண்பர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுனா, முதல்ல நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நாம முதல்ல நம்ம மாற்றிக்கணும். ஜென்ரலாக என்னன்னா, நாம நம்ம மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால், இப்போ வந்து சில பேர் பார்த்துருக்கீங்களா, தொழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் தொழாதவர்கள்லாம் நம்ம கிட்ட இருந்து போயிடுவாங்க. தொழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் தொழாதவர்கள்லாம் போயிடுவாங்க. அல்லாஹ்வை வணங்கும் போது அல்லாஹ்வை வெறுக்கக்கூடியவங்களாம் நம்ம கிட்ட இருந்து போயிடுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவை நாம வந்து பின்பற்றும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவை வெறுக்கக்கூடியவங்களாம் நம்மளோட இருக்க மாட்டாங்க. இப்போ தன்னால் நமக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க. தன்னால் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட நண்பர்கள் நம்மை விட்டு போயிடுவாங்க. நம்மளுடைய மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம நமக்காக நம்மளுடைய மறுமைக்காக மாறணும்னா அது மாதிரியான வேவ் லென்த்ல இருக்கக்கூடிய எல்லோருமே நம்ம கூட பழகுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு வாய்ப்பை தருவான். நமக்கு யோசிச்சு பாருங்களேன், அல்லாஹ்வுக்காகவே நேசிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸோடு நாம் இருக்கிறோம். இப்போ நான் ஒருவரை நேசிக்கிறேன், அல்லாஹ்க்காகவே நேசிக்கிறேன். அவர் என்ன நேசிக்கிறார், அல்லாஹ்க்காகவே நேசிக்கிறார். யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ அழகான உறவுன்னு. இந்த அழகான உறவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான். நாளைக்கு மறுமை நாளில் நிழலே இல்லாத ஒரு நேரத்துல நிழல் கொடுக்கப்படும் ஒரு 7 கூட்டத்துக்கு. அதுல ஒண்ணுதான், அதுல ஒரு கூட்டம் தான் அல்லாஹ்வுக்காகவே நேசிச்சவங்க. அவங்க இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காகவே நேசிப்பாங்க. ஏதாவது தப்பு நடக்கும், உதாரணத்துக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஏதாவது தப்பு நடக்குதுன்னா இது தப்பு, இப்போ கோல் புறம் பேசுறது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள நார்மலான ஒரு விஷயம். அல்லாஹ்வுக்காக இதை விட்டுருங்க, இது தப்புன்னு ஒருவர் வந்து நினைவூட்டுறாரு, ஒரு ஃப்ரெண்டு நினைவூட்டுறாருன்னா உடனே அதை மாற்றி கொள்வாங்க. அவங்க தான் உண்மையான ஃப்ரெண்ட்ஸு. அவங்க அல்லாஹ்வுக்காகவே நேசிச்சவங்க. ஏன்னா அல்லான்னு சொல்லும் போது அவங்களுக்கு அந்த நேசம் வருது. அதே மாதிரி சினிமா பார்க்கக்கூடியவர் ஒருவர் இருப்பார். சினிமா பார்க்கறது தப்பு அப்படிங்கும்போது சினிமா விட்டுருவார். புகைப்பிடிக்கிறது தப்பு விட்டுருவார். இவங்க தான் அல்லாஹ்வுக்காக நேசிச்சவங்க. பண்பானவர்களே, நல்ல நட்புகளை நம்ம வந்து நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுப்போம். ஆண்களும் பெண்களும் நல்ல நண்பர்களோடு இருப்போம். நல்ல நண்பர்களை தேடுவோம். நல்ல நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து தக்க வச்சுக்கொள்வோம். சின்ன சின்ன பிரச்சனைக்காக பிரியாம உடனே மன்னிச்சுட்டு தக்க வச்சுக்குவோம் இன்ஷா அல்லாஹ். மறுமை நாளில் அவங்க ஒரு பெரிய ஒரு கேடயமாக நமக்கு இருப்பாங்க. நாம் செய்த நன்மைகளுக்கு அவங்க ஒரு பெரிய காரணியாக இருப்பாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் தஆலா நல்ல நண்பர்களோடு வாழ்ந்து அவங்களுக்கு ஹிதுமத் செஞ்சு, அவங்க நம்மளுக்கு ஹிதுமத் செஞ்சு அழகான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்.